Piku, Piku, Tuki Tuki Piku and Tuki.
Piku and Tuki.
பாரு டோக்கி, ஊஞ்சல்.
ஊஞ்சல்.
அட, உன்னால ஆட முடியாது டோக்கி, ரொம்ப உயரமா இருக்கு.
ஊஞ்சல் Piku.
டோக்கி நகரு, உனக்கு அடிபட்டுற போகுது.
அம்மா ஊஞ்சல்.
Piku, நீ மட்டும் ஆடிக்கிட்டு இருக்க, டூக்கியையும் உட்கார வச்சுக்கோ.
அப்பா, டோக்கி ஊஞ்சல்ல உட்கார முடியாது, பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ம்.
<laughs> அப்படியா? சரி, நீ டூக்கிய உன் பக்கத்துல உட்கார வச்சுட்டு ஆடு.
ஆனா அது வந்து
Piku, ட்ரையாவது பண்ண.
Try try try.
Okay.
ம். ம்.
ஆ. ஆ.
ம்.
பாருங்க பாருங்க, இப்ப எனக்கு உட்கார இடமே இல்ல.
ஓ.
Tuki, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
<laughs> ஓ. ஆ. ஆ.
பாரு, நான் சொன்னேன்ல எனக்கே இடம் இல்லைன்னு.
ஓஹோ, Piku வா, இந்த முறை ரெண்டு பேரையும் உட்கார வைக்கிறேன்.
ஆ.
Piku, நீ டூக்கிய இப்படி பிடிச்சுக்கோ. அப்புறம் Tuki, நீ அந்த கையால ஊஞ்சல பிடிச்சுக்கோ.
புடி.
அவ்வளவுதான், பேலன்ஸ் ஆயிடுச்சா? சரி, பாப்பா பியாரியும் நானும் உங்க ரெண்டு பேரையும் ஆட்டி விடுறோம்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
ம்.
ஊஞ்சல்.
Piku ஆடு, டோக்கி ஆடு.
<laughs>
<laughs>
Tuki, Tuki, அங்க பாரு, கயிறு காணாம போச்சு. மா, மா, பாரு, இங்க மேஜிக் நடக்குது.
மேஜிக்.
<laughs> அட, அது பச்சோந்தி.
ஆ, பச்சோந்தியா?
பச்சோந்தி.
பச்சோந்தி தன்னோட நிறத்தை மாத்திக்கும் பாரு.
நானும் ட்ரை பண்ணட்டுமா?
Try, try, try.
ஆனா இது நிறத்தை ஏன் மாத்திக்குதுமா?
<laughs> பச்சோந்திக்கு தன்னோட நிறத்தை மாத்திக்கிற பவர் இருக்கு. நிறத்தை மாத்திக்கிட்டு அது தன்னோட எதிரிங்க கிட்ட இருந்து தப்பிக்கும்.
வா, இந்த பச்சோந்தி ரொம்ப கூல் இல்லையா டூக்கி?
ஆ, டூக்கி எங்க போயிட்டா? Tuki, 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 Tuki.
Tuki, நீ எங்க இருக்க? Tuki, Tuki, Tuki.
Super Tuki, பச்சோந்தி மாதிரியே நீயும் நிறத்தை மாத்திக்கிட்டியே.
பச்சோ பச்சோ பச்சோ.
<laughs>
பை பை குழந்தைங்களே, நான் மஷ்ரூம் வாங்கறதுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
Wow, mushroom.
Mushroom.
ஆ, <laughs> ஆமா, சாயந்தரத்துக்குள்ள வந்துடுவேன்.
நாங்களும் வரட்டுமா அப்பா, ப்ளீஸ்?
ஆ, வாங்க.
ஓ, ரொம்ப வெயிலா இருக்கு.
வெயி.
பாருங்க Piku Tuki, ஆர்கிட். அட, சீக்கிரம் வாங்க குழந்தைங்களா, நமக்கு சாயந்தரத்துக்குள்ள வீடு திரும்பியாகணும்.
இப்போ ரொம்ப வெயிலா இருக்கு அப்பா.
<laughs> இதுதான் விஷயமா? அங்கேயே நில்லுங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
இப்போ வரைக்கும் வரலையே.
அப்பா அப்பா.
இவ்ளோ பெரிய இலையா? <laughs>
அப்பா இலை.
ஆமா, இதுதான் உங்களோட வெயிலுக்கான தொப்பி. <laughs>
வாவ், வெயிலுக்கான தொப்பி.
ம். ம். <laughs>
தூக்கி தொப்பி.
இந்தா டூக்கி, உன்னோட வெயில் தொப்பியும் தயார்.
தூக்கி தொப்பி. அப்பா தொப்பி.
<laughs> சரி, நானும் எனக்கு ஒரு தொப்பிய பண்ணிக்கிறேன்.
வாவ், இவ்ளோ மஷ்ரூம்.
மஷ் மஷ். ம்.
மெதுவா Piku Tuki, மஷ்ரூம் ரொம்ப மெல்லிசா இருக்கும்.
இப்போ இத வீட்டுக்கு எப்படி எடுத்துக்கிட்டு போறது?
ம். ம்.
வெயில் தொப்பி ஒன்று வேலை செய்யுது நன்று. <laughs>
இருட்டாக போகுது Piku. வெளியே காஞ்சிட்டு இருக்கிற துண்டு எடுத்துட்டு வரியா ப்ளீஸ்?
சரிம்மா.
துண்டு.
ஆ? ஓ, பாரு Tuki, பறக்கிற லைட்.
Light light.
Wow, மாயாஜால லைட் உன் தலை மேல இருக்கு Tuki. இப்போ நம்ம இருட்டுல கூட பார்க்க முடியும்.
மாயம். இஹிஹிஹி.
மாயாஜால லைட் என் தலையிலயும் உட்காரு. திரும்ப வா மாயாஜால லைட்.
Piku, என்ன பண்ணிட்டு இருக்க?
மா, ஒரு மாயாஜால லைட் என் மூக்குல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் திடீர்னு பறந்து போயிடுச்சு.
<laughs>
அட சூப்பர் மின்மினி பூச்சி. Tuki, நீ தேவதை மாதிரி இருக்க.
ஆ? Tuki தேவதை, மேமே தேவதை.
எனக்கும் தேவதை ஆகணும்.
தேவதை போச்சு. ம்.
அப்பா, மாயாஜால லைட் தூரமா போகுது.
<laughs> Piku, உனக்கு உண்மையான மாயாஜாலம் பார்க்கணுமா?
உண்மையான மாயாஜாலமா?
ஆ, என் பின்னால வாங்க.
ம். ஆ.
Left right left, left right left. வாங்க, இப்போ எல்லாரும் வட்டமா படுத்துக்கலாம். ஒரு தலைக்கு பக்கத்துல இன்னொரு தலை.
சூப்பர் ஐடியா பாப்பா பியாரி.
இப்ப மெதுவா நாலா பக்கமும் இருக்கிற புல்ல தடவுங்க. அப்புறம் கைய ஆட்டுங்க. <laughs>
அப்பா, இந்த மின்மினி எவ்வளவு அழகா இருக்கு. வானத்திலிருந்து இறங்குன நட்சத்திரம் போல.
அற்புதம் அற்புதம் நட்சத்திரம்.
என் கப்பல் இந்த கயிறுல ஓடுது. உஷ் உப் உப் உஷ்.
பூ பூ புஷ்.
Piku, போய் குளி, அப்புறம் விளையாடலாம்.
வரேம்மா. ஹுஷ். இப்போ நாங்க உள்ள போக போறோம். <laughs> ரூம்.
ம்.
இந்த டவலை எடுத்துக்கிட்டு பாத்ரூமுக்கு போ.
<laughs> கப்பலை பிடிக்கிறதுக்கு வலை வீசப்பட்டிருக்கு. வ்ரும்.
Tuki, டவல்
வாங்கிட்டேன்.
ஆ.
ஹுஷ் ஹுஷ். பச்சை பசேல் ஆக்டோபஸ்.
ஓட்டு
ம்ம். பச்சை பசேல் ஆக்டோபஸ் சொல்லுது, குளிக்கிற நேரம் வந்துடுச்சு. <laughs>
ஆ, ஓடுங்க
ஓடுங்க.
இப்போ கப்பல் குளிக்க போகுது.
அட, வழி முடிஞ்சு போச்சு. Tuki, இப்ப பாத்டப் கடலுக்குள்ள போய் தான் ஆகணும்.
கடல்.
ஆ.
ஆ!
ஆ. ஆ.
ம். இப்போ Piku Tuki மேமே அப்புறம் கப்பல் பெரிய அலையோட கடலுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. <laughs>
அப்புறம் எல்லாரும் சபக் சபக்குன்னு குளிக்க ஆரம்பிச்சாங்க. கதை முடிஞ்சது.
ம்.
ஆ?
அப்பா, எனக்கும் கொடை வேணும்.
ம். ஆ?
கூடை.
ம். Piku, உங்க ரெண்டு பேருக்கும் தான் ரெயின் கோட் இருக்கே, அப்புறம் கொடைக்கு என்ன அவசியம்?
ஓகே.
ஆ.
ஆ.
ம்ஹும்.
ம். ஆ. ஆ.
ம்.
Left right left, left right left. <laughs> ம் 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 ம். ஆ.
அப்பா, பாருங்க, எல்லா தண்ணியும் என் முகத்துல விழுது. நான் தான் சொன்னேனே எனக்கு கொடை வேணும்னு.
ம்.
கூடை.
Piku, நீ என்னோட கொடைக்கு கீழே வா.
ஆ. ஆ. ம். நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க. நான் இப்ப வர்றேன்.
ம் ம்.
ம். ஆ. ஆ. <laughs> ஆ.
ஆ.
அட சூப்பர் பாப்பா பியாரி, நீங்க நடுக்காட்டுல கொடைய தேடி கண்டுபிடிச்சிட்டீங்களே.
<laughs> ஆ. ஆ. ம். <laughs>
வாவ், இது சின்ன கொடை போல இருக்கு.
சின்ன கூடை.
ஹ? அட Piku, நீ கொடை கிடைச்ச உடனே தவளை ஆயிட்டியே.
ஆனா நான் ஒண்ணுமே பண்ணலையே.
ஹ? ஆ, ம்.
ம். ம். ம். ம். இங்க இல்லையே.
Tuki, நீ தான் தவளை மாதிரி கத்துனல்ல?
ம்.
அட, இது உன் ஃப்ரெண்டு Tuki.
தவளை.
கொடை எடுக்க போனாரு அப்பா, கூடவே வந்தது தவளைதாம்பா.
Tuki, ஏன்னா ஆம்புலன்ஸ். அம்மா சொன்னாங்க ஆம்புலன்ஸ் நோயாளிகளை சீக்கிரமா ஹாஸ்பிடல் கொண்டு போகுமா.
அம்பு.
வா, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் கேம் விளையாடலாம். நான் தான் ஆம்புலன்ஸ், அப்புறம் நீ நோயாளி. ஓகே? அப்புறம் நான் சீக்கிரமா உன்னை ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போவேனா.
ஆ? நோயா நோயா?
ஆமா, நீ இரு Tuki.
ம். ம்.
Tuki, உனக்கு காய்ச்சல் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப காய்ச்சல் இருக்கு.
ஆ, காய்ச்சல்.
ஆமா Tuki, வா சீக்கிரமா இந்த ட்ராலில உட்காரு. நான் தான் உன்னோட ஆம்புலன்ஸ். உன்னை சீக்கிரம் ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போறேன். வியோ வியோ வியோ, ஆம்புலன்ஸ் வருது. வியோ வியோ
ம்.
வியோ. எதிர்ல நிக்காதீங்க, ஆம்புலன்ஸ்
ஆ? ஆ.
ம்.
வருது.
ஆ.
வியோ வியோ
Piku, இவ்ளோ வேகமா போகாத, மெதுவா போ.
ஆம்பு.
வியோ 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 வீ
ஆ. ஆ?
வியோ.
ஆ?
அட Tuki, நீ விழுந்துட்டியா? கயிறு டைட்டா தானே புடிச்சுக்கிட்டு இருந்த.
மேமே.
ம்.
ம். ம்.
மேமே. மேமே.
ம். நீ ரொம்ப வேகமா ஓட்டின Piku. ஆம்புலன்ஸ் மக்களை காப்பாத்தும், காயப்படுத்தாது.
சாரிமா.
ம், ம்.
சாரி Tuki. சாரி மேமே.
<laughs>
<laughs> என் அன்பு ஆம்புலன்ஸே, உன் விளக்கு எரியட்டும். கொஞ்சம் நிதானமாக போகட்டும், மக்களுக்கு உதவி செய்யட்டும்.
வீ
<laughs>
<laughs>